ம். ஒரு யூடியூப்பை ரன் பண்ணுறதுன்னா எவ்வளோ கஷ்டம் இல்லை அருள்? ஐயப்பன் ஹாய். லைக் ஃபர்ஸ்ட் லைக்கா? ஹாய். என்ன பண்ணுறீங்க எல்லாம்? சாப்பிட்டாச்சா? ஹாய் கலையரசி, ஹாய் அருள். கோயிலுக்கெல்லாம் போனீங்களா? ஹாய். சாப்பிட்டாச்சா அம்மா? சாப்பிட்டாம்மா? சாப்பிட்டாச்சாம்மா? நான் சாப்பிட்டேன், கோயிலில் சாப்பிட்டேன். முருகன் கோயிலுக்கு போனேன். யூடியூப்பில் லைவ் போட்டாலே, யூடியூப்பில் லைவ் போட்டாலே ஆன்னு புழக்கிறேன். என் பல்ல ஏதோ போய் க்ளீன் பண்ண தேவலான் இருக்கு. ஆனால் வெள்ளையாக தான் இருக்கு, ஆனால் ஏதோ கரையாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஹாய். ஹாய் டாக்டரா? டாக்டரா கல்ல, நான் ஹவுஸ் ஒய்ஃப். பாப்பா என்ன பண்றா அம்மா? பாப்பா எழுதிட்டு இருக்கா. இப்பதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எழுதிட்டு இருக்கா. அம்மா இங்க வாங்க.
ஏன்?
லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கலைமகள் ஷார்ட்ஸ்னு யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைமகள் ஷார்ட்ஸ் பெரும்பாலும் அதில் தான் இருப்பேங்க. என்னால் முடியல எல்லா சேனலும் சப்போர்ட் பண்ண. ஃபேஸ்புக்கும் இதுவும் பண்ண முடியல. அதனால் ஏதாவது ஒரு சேனலுக்கு மட்டும்தானே நம்ம எஃபர்ட் கொடுக்க முடியும், ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். கலைமகள் ஷார்ட்ஸ். என்ன செய்யலாம்? லைக்கே போடல யாருமே. புதுசாக வந்திருக்கிறவங்களாம் லைக் போடுங்க. சேனலில் 16 பேர் இருக்கீங்க லைவ்ல, ஒரு லைக்கை போடுங்க. ஆ okay okay, like good, okay bye, good night. Good நைட்மா, sweet drinks, good night. Hi Rajan, hi. ஹாய்ங்க. யாருமே ஆள் இல்லையா? மெசேஜ் பண்ண மாட்டீங்களா? சரி ஓகே, நான் கட் பண்ணிட்டா? ஏன் சைலண்டா இருக்கீங்க? லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. வாட்ச் பண்ணதெல்லாம் போதும், ஒரு லைக்கு போடுங்க. என்ன செய்யலாம் இந்த உலகத்தில்? லைவ்ல 40 லைக், 40 பேர் இருக்கீங்க. ஒரு 10 மனோ ஹாய். ஒரு 10 லைக் கூட போடல. ஹாய் மனோ அக்கா, ஹாய். ஹாய்ங்க, இரவு வணக்கம். சத்தி மனோ ஹாய். மனோ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர் நீங்க?
கலைமகள் ஷார்ட்ஸ்னா ஒரு சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லைக் போட்டாச்சா? Thank you, thank you. மூணாவது லைக். Thank you மனோ. ஐயோ, இடுப்பு நல்லா வலிக்குது. லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. அப்பதான் லைவ்ல இருக்க நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இல்லைன்னா தூக்கம் வரும், போர் அடிக்கும். அப்புறம் நான் கட் பண்ணிட்டு போயிடுவேன். அதனாலேயே அப்புறம் லைவ் போட இன்ட்ரெஸ்ட் வர்றதில்ல. மாரியத்தா மங்கத்தா. சூப்பரா இருந்துச்சு சாமி இன்னைக்கு அலங்காரம். சாப்பிட்டியா கலை? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கோயில்ல பிரசாதம் சாப்பிட்டேங்க. கோயில்ல பிரசாதம் சாப்பிட்டேன். 10 பேர் வாட்ச் பண்றீங்க. ஒரு லைக் போடுங்க லைவ்ல இருக்கிறவங்க. அப்படியே ஓடிடுறீங்க. 10 பேருனாலே பஸ்க்குன்னு போயிடுறாங்க. 10 பேருனாலே பொஸ்க்குன்னு போயிடுறாங்க. அப்பா.
சரி பாய். நீங்கள் அப்படியே சைலண்டாக பார்த்துட்டே இருங்க. லைக் போட மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. பாய்ங்க, பாய்.